என்ன தண்டனை கொடுக்கணும்?
யாருங்க அவனு ஒரே தண்டனை என் புள்ள அனுபவிச்ச மாதிரி அனுபவிக்கணுங்க. அதே ஆசிட் அவனை ஊத்துங்க, அவன் புள்ளாவே அவனை ஊத்துங்க.
என் பொண்ணோட ஆத்மாவுக்காக
அப்பதான் என் புள்ள ஆத்மா சாந்தி அடையணும்னா அது அவனுக்கு செய்யணும். அதுதான் எனக்கு வேணும். தூக்கு தண்டனை கிடையாது, ஒரு நிமிஷம் செத்துருவான். இதே மாதிரி என் புள்ள 3 மாசம் அனுபவிச்ச பாரு, 3 மாசமா அனுபவிச்சாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சாங்க.
ராத்திரி வரைக்கும் என் புள்ள அவஸ்தைப்பட்டாங்க. ராத்திரி வரைக்கும் அப்பா டாடி என்ன காப்பாத்துருங்க டாடி நான் சொன்னா, டாடி என்ன காப்பாத்துருங்க, நான் நல்லபடியா வந்துருவேன், என்ன காப்பாத்துங்க தான் சொன்னா. என்ன காப்பாத்துருங்க டாடி, விட்டுறாதீங்க டாடி சொன்னாங்க. அவ்வளவுதான் சொன்னா. டாடி நான் பட்ட கஷ்டம் அவன் படணும் டாடி, அவனை விட்டுறாதீங்க டாடி, அவனெல்லாம் வேற எந்த தண்டனை கொடுக்க கூடாது, இதே மாதிரி அவனை ஊத்துங்க, அவன் பாடணும், அப்பதான் இப்போ எல்லா ஜனங்களுக்கும் தெரியும், உலகம் முழுக்க தெரியணும் அப்படின்னா. அதுதான் சொல்ல மத்திய அமைச்சர் கிட்டே பொண்ணு சொன்னதுதான்.
அமைச்சர்கிட்டயே சொன்னாங்க, மத்திய அமைச்சர்கிட்டயே அதாங்க சொன்னாங்க.
தலைவலி என்றால் கூட தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பார்கள். அதனால் இந்த தந்தையின் வலியை இதை பார்த்து கொண்டிருப்பவர்களாலோ கேட்டுக்கொண்டிருப்பவர்களாலோ முற்றிலும் உணர்ந்துவிட முடியாது. ஊடகங்களோ இந்த பரிதாப காட்சிகளை பக்கத்தில் நின்று படமாக்கியும் கல் நெஞ்சக்காரர்களாய் இதை மிகச் சாதாரணமாக அவரின் வேதனையின் வழிபாடு என்பதாய் மட்டும் பரப்புகிறார்கள். இந்த காட்சி எங்கள் இதயங்களை கசங்கச் செய்கிறது என்பது போன்ற பசப்பு வார்த்தைகள் மட்டும் அந்த அப்பாவி பெண்ணின் குடும்பத்திற்கு மருந்தாகாது. கொடூரமாய் காயப்படுத்தப்பட்டு 3 மாத கடும் அவஸ்தைகளுக்கு பிறகு மரணத்திற்குள் தள்ளிவிடப்பட்ட இன்முகத்தோடு இதயமும் கருக்கப்பட்ட அந்த சகோதரியின் தந்தையின் இதயத்திலிருந்து இன்று வரும் வார்த்தைகள் தான் ஒப்பற்ற ஓரிரையின் எக்காலத்திற்கும் பொருந்தும் இறுதி வேதமாம் திருமறை குர்ஆன் விவரிக்கின்றது.
وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف
உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல் மற்றும் காயங்களுக்கு பதிலாக அதே அளவு காயப்படுத்துதல் ஆகியவற்றை அதில் தௌராத்தில் அவர்களுக்கு விதியாக்கினோம்.
والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص، فمن تصدق به فهو كفارة له، ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون.
பாதிக்கப்பட்ட யாராவது அதை மன்னித்தால் அது அவர்களுக்கு பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகும். அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பளிக்காதோர் அநீதி இழைத்தவர்கள்.
எவ்வளோ பெரிய கொடுமை. எத்தனை நாளாக படுத்திருக்கேன் படுத்த இடத்துல.
இத்தகைய சம்பவங்கள் முன்பே நடந்திருந்தும் கயவர்களை கட்டுக்குள் வைக்கும் தண்டனைகள் சட்டத்தில் இல்லாததால் தான் இதை மீண்டும் ஒரு பெண்மையை பிரேதமாக்கி பார்த்திருக்கின்றோம்.
என்னை கேட்டால் ஒன்று தான், ஒரே punishment தான். யார் இந்த மாதிரி ஆசிட் ஊத்துறாங்களோ அவங்க மேலே திரும்ப எப்படி நடந்ததோ அதே மாதிரி ஊற்றணும், அவ்வளோதான். வேற இந்த மாதிரி ஆயுள் தண்டனை, அந்த தண்டனை, இந்த தண்டனை, அதெல்லாம் சரி வராது.
சிந்திக்க மறுக்கும் சமுதாயம் அதன் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. நாசப்படுத்தப்பட்டும் நம்பிக்கையோடு நீதி கேட்டு குரல் கொடுத்த வினோதினியை தான் காக்க மறுத்து மண்ணுக்குள் வைத்தோம். அந்த நம்பிக்கையின் குரலை இன்றும் மறைக்க முடியவில்லை.
ஊத்துறாங்களோ அவங்க மேல திரும்ப எப்படி நடந்ததோ அதே மாதிரி ஊற்றணும், அவ்வளோதான். வேற.
படமாக்கியவர்களும் அதை பார்த்தவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இன்னும் விபரீதத்தின் ஆழம் உணராதவர்கள் சிந்திக்க மாட்டார்களா?